தமிழ்நாடு பதிவெண் இல்லாத ஆம்னி பேருந்துகளில் பயணம் செய்வதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என்று அரசு போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைந்திருக்கிறார். சுகந்தகுமார், அரசு போக்குவரத்து கழகம் என்ன மாதிரியான அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்கின்றது, முழுமையா சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழ்நாடு முழுவதிலும் 1535 ஆம்னி பேருந்துகள் தமிழ்நாட்டில் பதிவு செய்து முறையாக இயங்கி வருகின்றன எனவும், இதை தவிர 943 ஆம்னி பேருந்துகள் பிற மாநிலங்களில் பதிவு செய்து அகில இந்தியா சுற்றுலா அனுமதி பெற்று தமிழ்நாட்டிற்குள்ளாக அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு விதிகளை மீறி இயங்கி வருகின்றன எனவும் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் தகவல் தெரிவித்துள்ளார். இவ்வாறு விதிகளை மீறி இயங்கும் ஆம்னி பேருந்துகளால் அரசுக்கு பேருந்து ஒன்றுக்கு ஒரு காலாண்டுக்கு குறைந்தபட்சம் 1,08,000 வீதம், ஆண்டொன்றிற்கு குறைந்தபட்சம் 4,32,000 நிதி இழப்பு ஏற்படுகிறது என்றும், மேலும் இத்தகைய பேருந்துகளின் உரிமையாளர்கள் நாகாலாந்து உள்ளிட்ட பிற மாநிலங்களில் தவறான ஆதாரங்களை சமர்ப்பித்து அகில இந்தியா சுற்றுலா அனுமதிக்கு விதிகளுக்கு புறம்பாக தமிழ்நாட்டிற்குள் முறைகேடாகவும் சட்டத்திற்கு புறம்பாகவும் இயங்கி வருகின்றனர் எனவும், இதனை ஒழுங்குபடுத்துவதற்கு போக்குவரத்து ஆணையரகத்தின் சார்பில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப 3 முறை கால அவகாச நீட்டிப்பு வழங்கியும் மொத்தம் உள்ள 905 இதர மாநில பதிவெண் கொண்டு அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு பெற்று விதிகளுக்கு புறம்பாக தமிழ்நாட்டிற்குள் இயங்கும் ஆம்னி பேருந்துகளில் 105 ஆம்னி பேருந்துகள் மட்டுமே முறையாக தங்களது பிற மாநில பதிவெண்ணை ரத்து செய்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு மறுபதிவு செய்து முறையான அனுமதி சீட்டு ஆரம்பித்துள்ளனர் என்றும், ஆனால் இன்னும் 800 ஆம்னி பேருந்துகள் போக்குவரத்து ஆணையரகத்தின் மூலம் விடுக்கப்பட்ட பலகட்ட எச்சரிக்கைகளை மீறி தங்களது முறைகேடான பதிவு மற்றும் புறம்பான இயற்கையை நிறுத்தவில்லை என்றும், இத்தகையவர்களால் அரசிற்கு ஆண்டொன்றுக்கு குறைந்தபட்சம் 34 லட்சத்தி கோடியும் இழப்பு ஏற்படுகிறது எனவும், அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தாமல் அதனை முறைகேடாக பயன்படுத்தி அரசு போக்குவரத்து கழகங்கள், அரசு விரைவு போக்குவரத்து கழகங்கள் மற்றும் விதிகளின்படி முறையாக இயங்கி வரும் ஆம்னி பேருந்துகளின் இயக்கங்களை சீர்குலைக்கும் விதமாக கட்டணங்களை வெகுவாக குறைத்து முறைகேடாக இயங்கி வருவதால் அரசு பேருந்துக்கும் முறைகேடாக இயங்கி வரும் என்ற ஆம்னி பேருந்துகளுக்கும் கடுமையாக நிதி இழப்பு ஏற்படுகிறது என்றும் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து 13/6/2024 அன்று வெளியிடப்பட்ட பொது அறிவிப்பின்படி, அதனைத் தொடர்ந்து பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்பட்ட காலக்கெடு நீட்டிப்பின் அடிப்படையிலும் இன்று முதல், அதாவது 18/6/2000 பிற மாநிலங்களில் பதிவு செய்து அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு விதிகளுக்கு புறம்பாக தமிழ்நாட்டிற்குள் இயக்கப்படும் அனைத்து ஆம்னி பேருந்துகளும் உடனடியாக டீடைன் செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்றும், எக்காரணம் கொண்டும் அத்தகைய ஒரு ஆம்னி பேருந்து இனி இயங்குவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. எனவே அனைத்து மண்டல அலுவலர்கள், வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள், சோதனை சாவடிகளில் மற்றும் செயலாக்க பிரிவில் பணிபுரிவர்கள் உடனடியாக அவ்வாறு விதிகளை மீறி இயங்கும் ஆம்னி பேருந்துகளை உடனடியாக டிடைன் செய்யவும் உத்தரவிடப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே பொதுமக்கள் எவரும் இத்தகைய விதிகளை மீறி தமிழ்நாட்டிற்குள் இயங்கும் பிற மாநில ஆம்னி பேருந்துகளில் பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும், அத்தகைய விதிகளை மீறி இயங்கும் பிற மாநில ஆம்னி பேருந்துகளில் விவரங்கள் இணையதளம் மூலம் வெளியிடப்பட்டிருக்கிறது என்றும், இந்த இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளை மீறி இயங்கும் பிற மாநில ஆம்னி பேருந்துகளில் பொதுமக்கள் முன்பதிவு செய்திருந்தால் அதனை உடனடியாக ரத்து செய்து கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றும், அரசின் எந்த எச்சரிக்கையை மீறி மேற்பட்ட விதிகளிலிருந்து இயக்கப்படும் ஆம்னி பேருந்துகளில் இனி முடக்கப்படுவதால் பொதுமக்கள் இத்தகைய பயணம் செய்ய இயலாது எனவும், பொதுமக்கள் இதனால் ஏற்படும் சிரமங்களுக்கு அவ்வாறு பொறுப்பேற்காது என்றும், மாறாக அவ்வாறு பாதிப்பு உள்ளாகும் பயணிகள் தொடர்புடைய ஆம்னி பேருந்துகளில் உரிமையாளர் மட்டுமே இது பொறுப்பேற்க முடியும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு பெற்று அகில இந்தியா விதிகளின்படி இயங்கும் ஆம்னி பேருந்துகள் தொடர்ந்து இயங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்றும், அகில இந்தியா சுற்றுலா அனுமதி சீட்டு விதிகளை மீறி இயக்கப்படும் பிற மாநிலங்களில் பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் மட்டுமே டீடைன் செய்யப்படும் என்றும் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளார். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுகந்தகுமார். தமிழ்நாடு பதிவெண் இல்லாத ஆம்னி பேருந்துகளில் பயணம் செய்வதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. விதிகளை மீறி இயக்கப்படும் ஆம்னி பேருந்துகளின் பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்று போக்குவரத்து துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக விதிகளை மீறி இயங்கும் ஆம்னி பேருந்துகளின் விவரங்கள் tnsta.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றது என்றும் அதில் சென்று சரிபார்த்துக் கொள்ளலாம் என்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை குறிப்பிட்டிருக்கின்றது. விதிகளை மீறி செயல்படும் ஆம்னி பேருந்துகளால் ஆண்டிற்கு சுமார் 35 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படுகிறது என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை குறிப்பிட்டிருக்கின்றது.